இந்தியாவுக்கு வரும் வெளிநாட்டினர் பெரும்பாலும் வெவ்வேறு இந்திய உணவுகள், உடைகள் மற்றும் மரபுகளை அனுபவிக்க முயற்சிப்பதை தான் நாம் பெரும்பாலும் பார்த்திருக்கிறோம். ஆனால் சமீபத்தில் இந்தியாவில் வசிக்கும் ஒரு கொரிய குடும்பம் ஆழமான மற்றும் அர்த்தமுள்ள ஒன்றை செய்து காட்டியுள்ளது. மும்பையில் அழுக்கு துணிகளை வெளுக்கும் பிரபலமான டோபிகாட் பகுதி உள்ளது. இங்கு உள்ளவர்கள் ஒவ்வொரு நாளும் ஏராளமான துணிகளை கையாலேயே துவைக்கின்றனர். எவ்வித நவீன இயந்திரங்களும் இல்லாமல் தங்களது கடின உழைப்பின் மூலமாக தினமும் ஆயிரக்கணக்கான துணிகளை இங்குள்ள ஏழை கூலி தொழிலாளிகள் தங்களது கைகளாலேயே துவைத்து வெளுத்து அனுப்புகின்றனர். அந்த வகையில் டோபிகாட் பகுதி கடின உடல் உழைப்புக்கான கண்ணெதிர் சாட்சியாக விளங்குகிறது. எனவே கொரிய பெற்றோர் தங்கள் இரண்டு குழந்தைகளையும் டோபிகாட் பகுதிக்கு அழைத்து வந்து சுற்றி காண்பிக்கின்றனர். அங்கு வேலை செய்யும் தொழிலாளர்களை காண்பித்து உடல் உழைப்பு மனிதனை ஆரோக்கியமாகவும் உறுதியானவனாகவும் மாற்றுகிறது என்பதையும், உழைப்பின் மூலம் மனிதனுக்கு சுயமரியாதையும் வாழ்வில் மதிப்பும் கிடைக்கிறது என்பதையும், உடல் உழைப்புதான் சமூகத்தின் முன்னேற்றத்திற்கான அடித்தளம் என்பதையும் புரிய வைக்கின்றனர். இளம் வயதில் அலட்சியமும் சோம்பேறித்தனமும் வளர்ந்தால் எதிர்காலத்தில் வாய்ப்புகள் கைவிட்டு போய் வருத்தமே மிஞ்சும். அதனால் இளமை காலத்தை உழைப்பும் ஒழுக்கமும் கொண்டதாக மாற்ற வேண்டும் என்ற வாழ்க்கை பாடத்தை தம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கும் இந்த கொரிய பெற்றோரை பலரும் பாராட்டுகின்றனர்.